வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. எப்படி உங்களை நீங்கள் ஹேபிச்சுவலாக எப்படி ஒரு நாள், ஒரு வாரம் வேலையில் அவுட் சைட் ஒர்க் எப்படி உங்களை ஆர்கனைஸ் பண்ண முடியும், எப்படி சின்ன சின்ன ஹேபிட்ஸை நீங்கள் டெவலப் பண்ண முடியும், அதை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து இந்த வாரத்தில் வந்து நம்ம டெய்லி பிளானை பற்றி முன்னாடியே பேசியிருக்கேன், பல தடவை பேசியிருக்கேன். பட் நீங்கள் சண்டே உங்களுக்கு நார்மலாக இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் free, Sunday night or Sunday evening அடுத்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகிறதுங்கிறத நீங்கள் தெளிவாக பிளான் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை நீங்கள் வந்து டிஜிட்டலாக பண்ணலாம், இல்லாட்டா ஒரு ஹேண்ட் ரிட்டன் கேலண்டரில் கையால் எழுதுறது பெட்டர். நான் வந்து கையால் எழுதுறத ப்ரிஃபர் பண்ணுவேன். பட் நீங்கள் டிஜிட்டலாகவும் பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கு இந்த மசில் மெமரி மேலே பல டீப்பான ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு. இந்த மசில் மெமரிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். மசில் மெமரி இருந்ததுன்னா பல விஷயங்களை நம்மளால் கரெக்டாக பண்ண முடியும். அதனால் கையால் எழுதுறது பெட்டர் அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா இந்த டிஜிட்டல் மெமரியில் ஏதாவது பை ஆக்சிடெண்ட் உங்களால் ரைட் ஆஃப் பண்ணிட முடியும். ஒரு ஒரு வாரத்துலேயும் நீங்கள் டீட்டெயில்டாக பிளான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. பட் கார்த்தால வந்து எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன், பேப்பர் படிக்கிற டைமு என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு நம்மளுக்கு ஒரு வீக்லி ரொட்டீன் இருக்கும், ஒரு டெய்லி ரொட்டீன் இருக்கும். அதை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிளாக்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்குங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிடும். சம்டைம்ஸ் நாங்கள் முன்னாடியே ஓவராக கமிட் பண்ணியிருப்போம். அந்த கமிட்மெண்ட் எல்லாம் பிளாக் பிளாக்காக போட்டிங்கன்னா ஆக்சுவலாக உங்கள் டைம் எப்படி இந்த வீக் இருக்க போகிறதுங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். ஃப்ரீ டைம் எங்கே இருக்குது, எங்கே உங்களுக்கு ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். எந்த டைமை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க, எந்த டைமை நீங்கள் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ that உங்களுக்கு இந்த லைஃப் ஒர்க் பேலன்ஸுங்கிறது தெளிவாக தெரியும். சண்டே உங்களுக்கு பிளானே இருக்காது, கம்ப்ளீட்டாக ஃப்ரீனே விட்டுருப்பீங்க. சாட்டர்டே அன்னைக்கு உங்கள் கம்பெனி லீவு, நீங்கள் ஒன்றும் ப்ரொடக்ஷனில் நீங்கள் நீங்கள் ஏதாவது ப்ரைவேட் ஆப்ரேட்டராக இருந்து ஒரு வேலையை செய்ய போகிறது இல்லைன்னா, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போகிறீங்கன்னா, காத்தால வெளில போக போகிறீங்க, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு மாதிரி ஒரு பிளானாக போட்டுடலாம். நீங்கள் ஊருக்கு போகிறது எல்லாமே கிளியராக உங்களுக்கு தெளிவாக அந்த வாரம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இதனால் என்ன ஆகும்னா, நேரோ அப்பர்ச்சர், அப்பர்ச்சர்னால் அந்த கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நீங்கள் செட் பண்ணுறது, வைட் அப்பர்ச்சர், நேரோ அப்பர்ச்சர்னு. இந்த நேரோ அப்பர்ச்சர் ப்ராப்ளம்னா ஃபோட்டோவோட ஃபுல் பிக்சர் உங்களுக்கு வராமல் ப்ராப்ளம் வந்து போய் மாட்டிக்கிறது. ஸோ நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு பிளானே போடாமல் எம்டியாக விட்டுட்டோம்னா அந்த வாரம் எப்படி போக போகிறதுங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த டேஸ் வந்து டிஸ்ஆர்கனைஸ்டாக போயிடும். எண்ட் ஆஃப் the டே நீங்கள் ஒரு வேலையும் பண்ணலையோன்னு உங்களுக்கே தோணும். அது மாதிரி தோன்றதுங்கிறது உங்களுக்கு தான் வீணாக போயிடும். ஸோ மண்டேனா என்ன பண்ண போகிறோம், டியூஸ்டேனா என்ன பண்ண போகிறோம், எந்த டைம் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்குது, எந்த ஸ்லாட்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஒரு டிசிப்ளின் வேணும். ஒரு வீக்கோட பிளானை நீங்கள் பக்காவாக முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மல்டி ஸ்கேல் டிசிப்ளின் இருக்கும், பிளானிங் இருக்கும், பெட்டர் கோஆர்டினேஷன் இருக்கும், அண்ட் உங்களுக்கு ஒரு ப்ராடர் வியூ இருக்கும். உங்கள் டாஸ்க் என்ன, உங்கள் பிளான் என்ன, எப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். அப்போ உங்களோட ஸ்மால் மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், பிக் மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதை நீங்கள் கரெக்டாக விளையாடுவீங்க, நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க. இது மாதிரி பிளான் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி வேணால் புதுசாக இருக்கலாம். ஆனால் இதை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் லைஃபே வேறு டைரக்ஷனில் திரும்புங்கிறதுல மாற்று கருத்து எனக்கு கிடையாது. அதனால் கிளியராக பிளான் பண்ண ஆரம்பிக்க கற்றுக்கங்க. அடுத்தது, நீங்கள் டீப்பாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறச்ச அதோட ப்ளஷர் வருமா அப்படிங்கிறது. சார்ல்ஸ் பி ஹக்குங்கிறவர் தான் ஹேபிட்ஸை பற்றி ஒரு பழைய புஸ்தகம் எழுதியிருக்காரு. ஒரு ட்ரிகர், ஒரு ரொட்டீன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இதுதான் ஹேபிட்டுங்கிறார். ஒரு சிகரெட்டு, பிஸ்கெட் திங்கிறது எல்லாத்தையுமே இது மாதிரி நீங்கள் பிரேக் பண்ணணுங்கிறார். ரொட்டீனை மாற்றி ரொட்டீனை பண்ண கரெக்டாக முடித்த உடனே நீங்கள் ரிவார்டு கேட்கறது தான் இந்த ப்ளஷர்னு. ஸோ நீங்கள் ஒர்க்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ளஷர் வரும். அந்த ப்ளஷர் ரெண்டு விதமாக வரலாம். ப்ளஷர்னால் சந்தோஷம். சந்தோஷம் ரெண்டு வர விஷயமாக வரலாம். ஒன்று டோப்பமீன், டோப்பமீன் செக்ரேட் ஆகி வர சந்தோஷம், அது ஒன்று. ரெண்டாவது ஃப்யூச்சர் ப்ரெடிக்டிவ் சிஸ்டம் ப்ளஷர் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வரலாம். அதாவது ஒரு லாங் டேர்ம் பிளானை, நீண்ட நாள் பிளானை உங்களால் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிற சந்தோஷம். இந்த டோபமீன் ப்ளஷருங்கிறது என்னென்னா, நான் இந்த வேலையை முடித்தேன்னா நான் கொஞ்ச நேரம் ஃபோனில் வந்து யூடியூப் பார்ப்பேன், ரெண்டு கேம் அடிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது. இந்த டோபமீனை வந்து ஜென்ரேட் பண்ணுறது ஷார்ட் டேர்ம் ப்ளஷர்ஸு. இந்த வேலையை நான் ஒழுங்காக பண்ணிட்டேன்னா நான் இந்த சோடா குடிப்பேன், இந்த கோகோ கோலா குடிப்பேன், ஒரு தம் அடிப்பேன், ஒரு குக்கி திங்கிறேன், இதெல்லாம் டோபமீன். அந்த ஃப்யூச்சர் ப்ரெடிக்டிவ் சிஸ்டம்ங்கிறது உங்களுக்கு என்ன பண்ணுன்னா, ஒரு லாங் டேர்ம் பிளானை நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த லாங் டேர்ம் பிளானை வந்து பார்ட் பார்ட்டாக பிரேக்கப் பண்ணி குட்டி குட்டியாக எக்ஸிக்யூட் பண்ணுறச்ச நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம்தான் இந்த விஷயம். அதை வந்து நம்ம வந்து என்கரேஜ் நம்மளுக்கு பார்த்தாலே உங்களால் முடியும், அடுத்த வாட்டி இது மாதிரி உங்களுக்கு ஒரு டாஸ்க் இருந்ததுன்னா அதை நீங்கள் பக்காவாக பண்ணி முடிப்பீங்கங்கிற கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு வரும். இதில் வந்து எப்படின்னா, இன்றைக்கி இவ்வளோ புஸ்தகத்தை படிக்கிறது, இந்த புஸ்தகத்தில் இவ்வளோ சாப்டரை முடிக்கிறது, இது வரைக்கும் போகிறது அப்படிங்கிறது சம்டைம்ஸ் இது ஒரு டிஃபிகல்ட் டாஸ்க்காக தோணும். இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறச்ச டஃப் டாஸ்க்காக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், நிறைய பேர் புஸ்தகம் படிக்காத போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு ஹாஃப் அ பேஜ் படிங்க, ரெண்டு லைன் படிங்க, அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கிறேன். இதை நம்மளால் பண்ண முடிஞ்சதுன்னா நம்மளால் முடியும்னு. இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்னா, என்னால் முடியும் தம்பி அப்படின்னு உங்களுக்கே தோணும். அடுத்த நாளைக்கு இது மாதிரி பண்ணுவீங்க. என் கேஸில் நான் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கும்போது என்னால் பண்ண முடியாதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் போக போக என்னால் இன்டென்சிட்டியை ஏற்ற முடிஞ்சுது. அண்ட் இன்டென்சிட்டியை ஏற்றினாலும் எனக்கு வந்து என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பிலீஃப் எனக்கு கிடச்சிது. அதனால் அதை இன்க்ரீஸ் பண்ணினே போனேன். இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணேன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி தோணும். இந்த மாதிரி ஒரு டீப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கமிட்மெண்ட் தான் ரியல் லாங் டேர்ம் ப்ளஷர். இதுதான் உங்களை நல்ல ஹேபிட்ஸ் பில்டப் பண்ணும். நீங்கள் டோப்பமீனோட ட்ரைவுக்குள்ளே அடிமையாயிட்டீங்கன்னா சிக்கல் தான் வரும், ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும், பல போதை பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆவீங்க. எஸ்பெஷலி சிகரெட்டும் குடியும் இது மாதிரி டோப்பமீன் எஃபெக்டை தேடி போகிறதுனால தான் உங்களுக்கு வருது. அதனால் இந்த டோப்பமீனை விட்டுட்டு டீப் ஒர்க்கில் நம்ம டார்கெட் ரீச் பண்ணிட்டோம், இதனால் நம்ம வேலை சுமூகமாக முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ட்ரா பண்ணணுமே தவிர டோபமீனை தேடி போகக்கூடாது. ஆனால் நம்ம டிரான்சாக்ஷன் மாதிரி பார்த்து எனக்கு எப்படி இதை பண்ணால் இதை கொடு அப்படின்னு பேசி டோபமீனை நோக்கி தான் முக்கால்வாசி பேர் போகிறோம். அது தவறு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.